வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எதை பற்றினா, நான் ஹோம் சர்வீஸ் போன அப்பார்ட்மெண்ட் தான் இந்த அப்பா இது அதை பற்றின சம்மந்தமான வீடியோ தான் இது. என்னோடய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து உங்களுடைய முழு சப்போர்ட்டை எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் ரொம்பவுமே நம்புகிறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, இன்னும் மேல் மேலும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ந ஒரு உதவியாக இருக்கும் என்று நான் உங்களை இரு கரங்கள் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோ பற்றின விஷயத்தை பார்க்கலாம். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பாருங்கள், எல்லா இடமுமே நம்ம செயற்கையான காற்று இல்லாமல் இயற்கை காற்று வரக்கூடிய மாதிரி இயற்கை மரங்களே வச்சுருக்காங்க பாருங்கள். உண்மையாகவே இது ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் எந்த ஒவ்வொரு ஒரு பில்டிங்லையுமே செடிகள் வச்சுருக்காங்க. ஏன்னா செடியை வந்து நமக்கு ரொம்பவே முக்கியம். நம்ம இயற்கையை வளர்த்த நம்ம பாதுகாத்தா தான் நமக்கு வந்து மழை வரும். அதில் வந்து ரொம்பவே ஒரு கவனம் செலுத்துகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து அண்ணா நகரில் தான் இருக்குது. அண்ணா நகர் வந்து எப்படி ஒரு சிட்டி ஏரியான்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அந்த சிட்டி ஏரியாவில் அவங்க கிடைக்கிற இடங்களில் எல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டி செடிகளை வச்சு வளர்த்து வரும்போது நமக்கு உண்மையாகவே நமக்கு ரொம்பவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் வரும். அது சில பேர் வந்து செடிகளை வளர்க்கவே மாட்டேன்றாங்க. ஆனால் உண்மையாகவே இங்கே வந்து எல்லாம் மருத்துவ குணங்களான செடிகளை தான் வச்சுருக்காங்க. அழகுக்கு வைக்கல, பார்க்கும்போதே தெரியுது. சங்கு பூவிலேருந்து செம்பரத்தமிழ, ஆலிவரா, அந்த மாதிரி நிறைய எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்ட செடியெல்லாம் நிறையவே வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட பராமரிப்பு ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அது ஒரு ஒரு ப ஒரு காஞ்ச இலை அதில் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அழகாக அதை கட் பண்ணி அடுத்த மற்றவங்க ரசிக்கக்கூடிய மாதிரி இந்த இலைகளை செடிகளை வளர்க்குறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம இலை செடிகள் வளர்க்குறோம்னு சொல்லி வச்சுட்டு தண்ணி மட்டும் ஊற்றுனா பத்தாது, இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் அதோட ஒரு இது கிடைக்கும். அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு சத்து சந்தோஷம் கிடைக்கும். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து செக்யூரிட்டி வந்து லேடிஸ் செக்யூரிட்டி கூட இருந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்துருக்கேன். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இன்னைக்கு நிறைய அப்பார்ட்மெண்ட் போய் அங்கே வந்து லேடிஸ் செக்யூரிட்டி கார்டு வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரெண்டு அப்பார்ட்மெண்ட் இது சண்டபடியாக அங்கே நிறைய என்ட்ரன்ஸ்கள் இருக்குது. அப்போ அந்த ஒவ்வொரு ஒரு ஏபிசிடின்னு சொல்லி இருக்குது. அப்போ அந்த ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு செக்யூரிட்டி கார்டு அதில் உட்காந்து என்ட்ரி போடுவாங்க. மெயின் கேட்லவும் என்ட்ரி போடுவாங்க. ஆனால் உள்ளே நம்ம பிளாட்டுக்குள்ளே வந்த உடனே என்ட்ரி போட்டு நம்ம யார் எதுக்காக அங்கே வந்திருக்கோம், நம்மளோட மொபைல் நம்பர் என்னென்னு சொன்னால் இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியாது. அதனால அவங்க ரொம்ப சேஃபாக நல்ல இதாகவே பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கும்போது மனசுக்கு உண்மையாகவே சந்தோஷமாக இருந்துச்சு. லிஃப்ட்டிலேருந்து முதற்கொண்டு எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. நம்ம லிஃப்ட்டு இப்போ இப்போ நம்ம ஒரு ஃபோர்த் ஃபோர்த் ஃப்ளோர் போக போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த செக்யூரிட்டி கார்ட் மேடமே வந்து நமக்கு லிஃப்ட் ஓப்பன் பண்ணி விட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே எப்படி சொல்லுவாங்க, குடியிருக்கிறவங்க மட்டுமல்லாமல் அங்கே நம்ம அவங்கள பார்க்க கெஸ்ட்டு சரி, ஒரு ஸ்விக்கியிலேருந்து ஃபுட் ஆர்டர் பண்ணாலும் சரி, டெலிவரி பாய் வந்தாலும் சரி, ச ஒரு ஒரு சமமான மரியாதையை அவங்க கொடுத்து இது பண்ணுறாங்க. சில சில இடங்கள்ல அப்படி கிடையாது. என்ட்ரி போட்டுட்டா போம்மா அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அவங்க எப்படி அந்த பில்டிங் ஓனர்ஸுக்கு கொடுக்குறாங்களோ அதே மரியாதையை அங்கே போ அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறவங்களுக்கும் கொடுக்குறாங்கன்னு அது கண்ணாட ரெண்டு மூணு வாட்டி நான் பார்த்தேன். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையாகவே கார் பார்க்கிங்லேருந்து எல்லாமே அங்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது அவ்வளவு நல்லா இருக்குது. யாரெல்லாம் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் போயிருந்தீங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு தெரியும். உண்மையான இந்த அனுபவங்கள் எல்லாம் நான் வந்து எடுத்து போடணுன்றதுக்காகத்தான் இது போடுறது. ஏன்னா நமக்கு ஒரு மெமரி தான் இது. நம்ம ஒரு மா ஒரு மாசத்துல ஒரு ஆறு வாட் ஒரு சிக்ஸ் டைம் இல்லை ஒரு ஆறு வாட்டி போவோம்னு வச்சுக்கோங்க. அப்போ திருப்பி நம்ம மறுபடியும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போக மாட்டோம். சரி, நம்ம இந்த மாதிரி நம்ம வீடியோ எடுத்து போடும்போது நமக்கு ஒரு அனுபவமாக இருக்குமன்றதுக்காக நம்ம எத்தனை வருஷம் கழிச்சும் நம்ம இதை வந்து போய் பின் பின்னாடி போய் பார்க்க முடியும். இப்போ நம்ம இது வீடியோ மட்டும் எடுத்து வச்சுருந்தா அது டெலீட் ஆயிரும், இல்லாட்டி நம்ம ஸ்டோரேஜ் ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லி டெலீட் பண்ணிவிடுவோம். ஆனால் இந்த மாதிரி நான் சேனலில் போடும்போது நான் இது எப்போ வேணுமென்றாலும் நான் அதை வந்து ரீவைண்ட் பண்ணி போய் பின்னாடி போய் பார்க்க முடியும். பாருங்கள், செம்பருத்தன் செடியை, செம்பருத்தன் செ பூ வந்து எவ்வளோ விதவிதமான கலர் கலரான செம்பருத்தி பூலாம் நினைக்கிறீங்க. ஒரு ஏ பிளாக்ல வந்து ரெட் இருந்துச்சுன்னா பி பிளாக்ல ஆரஞ்சு இருக்குது, அப்புறம் பிங்க் கலர், சி பிளாக்ல பிங்க் கலர் இருக்கும். அந்த மாதிரி உண்மையாக பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். நல்லா மெயின்டெனும் பண்ணிட்டு இருக்காங்க. சந்தோஷமா இருக்கு உண்மையாவே. பப்பாளி மரத்துல இருந்து நம்ம எப்படி சொல்றது, கொய்யா மரம், சின்ன சின்ன மரங்களை வைக்கிறாங்க. உண்மையாக அது நிழல் தராத மரங்கள் தான், இருந்தாலும் அதை வச்சு மெயின்டைன் பண்றாங்களே. உண்மையாக பார்க்கும்போது அழகா இருக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி அப்போ க்ளீனாக வைக்கும்போது நிறைய படங்கள்ல கூட ஷூட்டிங்குக்கு வந்து எடுப்பாங்களேன்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி அழகா நீட்டாக இருக்கும்போது நம்ம பட படங்களையும் இந்த மாதிரி பார்த்துருக்கோம். அதனால தான் சரி ஒரு வேளை ஷூட்டிங் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குன்னா விஆர் மாலுக்கு பேக் சைடில் தான் இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குது. பாருங்க, உள்ளேயே ரோடு மாதிரி போட்டு அந்த ரோட்டில் வந்து ஒயிட் கோடு போட்டு நம்ம இந்த பக்கம் போகணும் அந்த பக்கம் போகணும் எல்லாமே நல்லா சூப்பராக இருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் உள்ளேயே ஹாஸ்பிட்டல் இருக்குது, மெடிக்கல் ஷாப் இருக்குது, எல்லாமே உள்ளேயே இருக்குது. அவங்க வெளியில இதுக்கு இந்த இதுக்குமே அவங்க வர வேண்டிய அவசியம் கிடையாது. பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும். பாருங்க, அங்கே டாக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க அந்த அப்பார்ட்மெண்ட்ல. எல்லாருமே நல்லா இருக்கும். வண்டிகள் எல்லாம் வந்துட்டு போகும். அதெல்லாம் செக்யூரிட்டி என்ட்ரி போட்டு தான் உள்ளே வர்றாங்க கொள்றாங்க. அந்த மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம போயிட்டு வெளியில வர முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய இதில் தான் கட்டுப்பாட்டில் தான் நம்ம இருக்குது. பாருங்க, இதில் ஒரு பெண்ட் இருக்கிறபடியாக அதில் ஸ்பீட் பிரேக்கரும் போட்டிருக்காங்க. அப்புறமா கண்ணாடி வச்சுருக்காங்க. முன்னாடி ஏதாவது வாகனம் வருதான்னு அந்த கண்ணாடி மிரரில் பார்க்குறது மாதிரி வச்சுருக்காங்க. உண்மையாகவே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் வந்து எஸ்கே விழாக்கு கிருஷ்ணா அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடினாங்க. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருடைய சேவை வந்து இன்னும் மேல் மேலும் வளரணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் போட்ட வீடியோவில் அனுசனும் வந்திருந்தார். ரெண்டு பேருடைய சேவையும் தொடரணும்னு நான் கடவுளை வேண்டுறேன். நல்லாவே அவங்க சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த காலத்தில் புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால அவர் வந்து நம்மளுடைய நாட்டில் இருக்கிற மக்களுக்கு வந்து கஷ்டப்பட்ட மக்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி இது பண்ணிகிட்ருக்காரு. பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் மறுபடியும் இந்த வீடியோவில் அவருக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி என்னோடய வீடியோவை நான் தொடர்ந்து தொடர்ந்து இது தொடருகிறேன். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், என்னடா திடீரென்று பேசுகிறேன்னு சொல்லி கிருஷ்ணாவை பற்றி. உண்மையாகவே நம்மளோட உறவுகளில் ஒருத்தராக இருந்து பண்ணும்போது அது அந்த உறவுகளுக்கோட உணர்வு வந்து தெரியும். தமிழ் அதுவும் தமிழனாக இருக்கிறவங்களோட தமிழனாக இருக்கிறவங்களோட உறவு உணர்வு வந்து அது வெளிப்படும். அவர் அந்த அவங்க செய்கிற செயல்களை பார்க்கும்போது நமக்கு உண்மையாகவே ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஃபீல் நீங்கள் யாரெல்லாம் அனுபவிக்கிறோன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் தமிழன் தமிழன் என்று இருக்கிறவங்க, அதுவும் இலங்கை தமிழர்கள் வந்து நீங்கள் உண்மையாக பழகினால் எந்த இடத்துல உண்மை இருக்கோ அந்த இடத்துல வந்து அவங்க உயிரையும் கொடுக்க தயாராக இருப்பார்கள். அதனால உண்மைதான் ரொம்ப முக்கியம்ன்றதை இந்த நான் வீடியோவில் சொல்ல இது பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாச்சும் உதவி தேவைன்னா நீங்கள் கண்டிப்பாக உண்மையை சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கிருஷ்ணாண்டு கிடையாது, அனுஷனண்டு கிடையாது, எங்கே இருந்தாலும் கடவுள் நமக்கு கொண்டு ஒருவரை அனுப்பி நமக்கு உதவி செய்கிறதுக்காக அனுப்பி விடுவார். அதனால தான் நான் சொல்வேன், யாருமே உண்மையை பேசி வாழ்கிறது ரொம்பவே நம்ம நம்ம ஒரு பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்டு அந்த பொய் திரும்ப திரும்ப நம்ம பத்து பொய் சொல்கிற மாதிரி ஆகிடும். அதனால உண்மையை பேசிட்டோம்னா அதோட அது ஸ்டாப் ஆகிடும், நமக்கு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வராது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் அப்பார்ட்மெண்ட்லேருந்து நான் இப்போ வெளியே வரப்போகிறேன். வெளியே வரும்போது இது எங்கே வருவேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஆர் மாலோட பேக் சைடுக்கு தான் வாரேன். இது நல்லாவே உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன்னு பாருங்கள். இது விஆர் மாலோட பேக் சைடுக்கும் இந்த அப்பார்ட்மெண்ட்டோட பேக் சைடும் கரெக்டாக இருக்கும். நம்ம அதுலேருந்து நம்ம வெளியில் வரும்போது விஆர் மாலோட இதில் தான் வருவோம். பாருங்கள், நான் உங்களுக்கு இது விஆர் மாலோட பேக் சைடில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி காமிக்கிறேன். எங்கே பார்த்தாலும் இயற்கை வளங்களை வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. செடிகளை வச்சு நல்லா நீட்டாக இது பண்ணிட்டு இருக்காங்க. விஆர் மாலோட பேக் சைடு தான் இது. இது வந்து ஒரு பொட்டிக்கு, இது துணிக்கடை வச்சுருக்காங்க. ஒரு வாட்டி நான் விஆர் உள்ளே போய் மாலில் போய் ஒரு வாட்டி இது பண்ணணும்னு எனக்கு டைம் இல்லாதபடியாக நான் அவசர அவசரமாக கிளம்பி வெளியில் வந்துட்டேன். அதனால தான் என்னால் உள்ளே போக முடியலை. ஒரு நாளைக்கு நான் சனி ஞாயிறில் போகும்போது பசங்களையும் கூட்டிகிட்டு போய் நான் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் பத்தொன்பது வருஷமாச்சு நாங்கள் இந்தியாவுக்கு வந்து, இது வரைக்கும் நாங்கள் மால் போனது கிடையாது.
இன் இனிமே தான் ஒரு லீவு வரும்போது பசங்களை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன். எனக்கு பார்த்த உடனே ஒரு வெளியில் பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நம்ம எப்படியாச்சும் பசங்களை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி ஒரு மனசுல ஒரு இது தோணுச்சுது. அதனால் நெக்ஸ்ட் டைமோ இல்லாட்டிக்கா பசங்களுக்கு லீவு வரும்போது கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன் உறவுகளை. பாருங்க, இது கட் அந்த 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 பில்டிங் அமைச்சு இந்த பில்டிங் தான் நான் போன அப்பார்ட்மெண்ட்டு. இது வந்து பாருங்க விஆர் மாலோட பேக் சைடு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த எப்படி சொல்கிறது, இப்போ கோல்டு கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுனால நமக்கு கோல்டு பிடிச்சிருக்கு. அதனால தான் நம்ம பேசும்போது அது கொஞ்சம் கொஞ்சம் வாய்ஸில் டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எல்லாத்தையும் இது பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். பாருங்கள், சரி, இது இது வந்து விஆர் மாலோட பேக் சைடு தான் இந்த இது. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே வந்து கிடைக்கும். உறவுகளே, உங்களுடைய முழு சப்போர்ட்டுன்றது எங்களுக்கு ரொம்பவுமே அவசியம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களன்னு நான் நம்புகிறேன். அது மட்டுமல்லாமல் என்னுடைய சேனலில் வந்து ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து விட்டீர்கள். அதுக்கு நான் என்னுடைய இரு கரங்களை கூப்பி ரொம்ப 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 நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னோட நன்றியை நீங்கள் இந்த வீடியோ வாயிலாக தெரிஞ்சுப்பீங்களன்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களுடைய சப்போர்ட்டு மூலமாகத்தான் எனக்கு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. இது எனவே உங்களுடைய முழு சப்போர்ட் இருக்குமென்று நான் ரொம்ப ரொம்பவே நம் நம்புகிறேன். எல்லாருக்குமே என்னோட சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னோட இரு கரங்கள் கூப்பி நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்கள், இப்போ நான் வந்து அப்பார்ட்மெண்ட்லேருந்து விஆர் மால் பேக் சைடுலேருந்து இப்போ விஆர் மால் என்ட்ரன்ஸுக்கு நான் வந்துட்டேன். பார்த்தீங்கனாலே தெரியும், இதுதான் விஆர் மாலோட என்ட்ரன்ஸு. நான் அண்ணா நகரில் இருக்குது. நான் கண்டிப்பாக நான் உள்ள ஒரு பசங்களையும் கூட்டி, நம்ம தனியாக போய் பார்க்குறதுக்கு நமக்கு பிடிக்காது. அதனால பசங்களோட பையனுக்கு காலேஜ் லீவு டைமில், பொண்ணுக்கும் அதே மாதிரி ஸ்கூல் லீவு கிடைக்கும் போது நான் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். அப்போ நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் உறவுகளே. நன்றி, வணக்கம்.